தேனி கலெக்டர் அலுவலகம் முன் இருபத்தி நான்காம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் தேனி மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட லாட்டரி விற்பனை மற்றும் விபச்சாரம் உள்ளிட்ட சட்டவிரோத செயல்களை தடுத்து நிறுத்தக் கோரி தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி கலெக்டர் அலுவலகம் முன் தடை செய்யப்பட்ட லாட்டரி விற்பனை மற்றும் விபச்சாரங்களை தடுக்க கோரி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மாவட்ட செயலாளர் மள்ளர் பாலா தலைமையில் மாவட்ட தலைவர் வேந்தர் பாலா முன்னிலையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி மாவட்டத்தில் அப்பாவி மக்களிடம் கோடிக்கணக்கில் பணம் சுரண்டும் கொள்ளையர்களை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியும், ஆண்டிப்பட்டி அருகே கண்டமனூரில் புதுக்குளம் கண்மாய் மற்றும் நீர்வழித்தடங்களில் தனியார் நிறுவனம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள உயர் மின் அழுத்த கோபுரங்களை அகற்றக் கோரியும், தேனி நகரில் தற்போது ரயில்வே மேம்பாலம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் நிலை ஏற்பட்டு வருகின்ற நிலையில் விரைவாக ரயில்வே மேம்பால கட்டுமான பணிகளை முடிக்க வேண்டும் என்றும், தேனி மாவட்டத்தில் பல்வேறு வீடுகள் மற்றும் விடுதிகளில் விபச்சார தொழிலை செய்து வருவதும் எனவே அந்த குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும் என்றும், வருசநாடு மற்றும் கானாவிலக்கு காவல் நிலையங்களில் தேவேந்திரகுல வேளாளர் நபர்கள் மீது போடப்படும் பொய் வழக்குகள் போடுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும், தேனி மாவட்டத்தில் தொடர்ந்து நடைபெறும் கனிம வள கொள்ளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும், பெரியகுளம் மற்றும் ஆண்டிப்பட்டி பகுதியில் வசித்து வரும் நபர்களில் வீட்டுமனை பட்டா இல்லாத நபர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.